Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக ஆண்களுக்கு உண்டான இல்லறம் தொடர்பான நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்டு வரோம். ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த இல்லறத்தில் திருப்தி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும், துணையோடு நீண்ட நேரம் ஈடுபட முடியவில்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், ஆண்மை சக்தி மிக குறைவாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் மிக மிக எளிமையான முறையிலே எளிமையான மருந்துகளையும் சில டெக்னிக்குகளையும் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நான் இப்போ சொல்கிற எல்லாத்தையுமே அனைவருமே செய்து பார்க்கலாம். குறிப்பாக திருமணம் ஆனவங்க, திருமணம் ஆக போகிறவங்க, திருமணத்துக்கு தயாராகிட்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக அந்த மலடுங்கிற பிரச்சனை வராது, குழந்தை பேரின்மைங்கிற பிரச்சனை வராது. மட்டும் இல்லாமல் திருப்திகரமான இல்லறம் கிடைக்கும். சந்தோஷகரமான திருப்திகரமான இல்லறம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய உறுப்பை பற்றியதானது, அது மர்ம உறுப்பை பற்றியதானது. ஒரு ரிப்போர்ட்டே சொல்லியிருக்கு என்னன்னா, 100க்கு 70% ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பின் அளவை பற்றியதான மன கஷ்டத்தில் இருக்கிறார்கள். அப்படின்னா 100ல 70% ஆண்கள் உறுப்பு கொஞ்சம் பெரிதா இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற திங்கிங்லேயே இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எத்தனையோ ஆண்களுக்கு அந்த ஆசை இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெரிதா இருந்தா நல்லா இருக்குமே, ரொம்ப சின்னதா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதே அப்படின்னுட்டு நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த உறுப்பை எப்படி பெரிதுபடுத்தலாம், எப்படி நல்ல தடிமனாக்கலாம், எப்படி உறுப்பினுடைய இயக்கத்தையும் அதிகமாக்கலாம் நீண்ட நேரம், செய்யறதுக்கு உண்டான அந்த வேகத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்மளோட கை, கால், கண்ணு, வாய், மூக்கு இந்த மாதிரியான உறுப்புகள் மாதிரி தான் உங்களுடைய அந்த மர்ம உறுப்பும், ஆண்களுடைய மர்ம உறுப்பு சதைகளாலும் நரம்புகளாலும் இரத்த குழாய்களினாலும் உருவாக்கப்பட்ட ஒரு மென்மையான உறுப்பு. ஸோ சாஃப்ட் ஆர்கான் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதான் சொல்லுவாங்க, நம்ம கண்ணுக்கு கீழே இருக்கு இல்லையா, கண்ணுக்கு கீழே இருக்கிற பகுதியும் அந்த மர்ம உறுப்பினுடைய பகுதியும் தான், இந்த ரெண்டு உறுப்பும் தான் டோட்டல் பாடியிலேயே ரொம்ப வெரி சென்சிட்டிவ் ஏரியா. இந்த இடத்துக்கு நாம் ட்ரீட்மெண்ட்டும் மோஸ்ட்லி பண்ண முடியாது. அப்படியே பண்ணினாலும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக தான் பண்ணணும். ஒரு ஆயின்மெண்ட் போடுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் செல்ஃபாக போடவே கூடாது. டாக்டரை கன்சிடர் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஆயின்மெண்ட்டை போடணும். அதனால் இந்த ஏரியா வந்து டேமேஜ் ஆனால், உதாரணத்துக்கு அதில் இருக்கிற டிஷ்யூ கிழிஞ்சாலோ ஸ்கின் டேமேஜ் ஆனாலோ மறுபடியும் ரெக்கவர் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ரெக்கவர் ஆனாலும் ஒரு ஸ்கார் இருக்கும். அதனால் அந்த இடத்தை ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமம். அதனால தான் சொல்லுவேன், எப்பயுமே மர்ம உறுப்பை சுத்தம் பண்ணும் போதும் சரி, அதை வந்து ஷேவ் பண்ணுறாங்க பல பேர். ஷேவ் பண்ணக்கூடாது, ட்ரிம் பண்ணணும். ஷேவ் பண்ணால் பிளேடு அது வந்து கீறல் போட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கண்ணுக்கு கீழே பல பேர் என்னென்னமோ க்ரீம்ஸ் போடுறாங்க. அதாவது டாக்டர்ஸே க்ரீம்ஸ் எழுதி கொடுக்கும்போது கண்ணுக்கு கீழே போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஃபேஸில் போட்டுட்டு ஒத்துக்குச்சின்னா அதுக்கப்புறம் கொஞ்சமாக கண்ணுக்கு கீழே போடுங்க, அது ஒத்துக்குச்சுன்னா அதுக்கப்புறம் போடுங்கம்பாங்க. அதனால் சென்சிட்டிவான ஸ்கின் ஏரியா இருக்கிற இந்த பகுதிகளில் நாம் மருந்துகளை பயன்படுத்தும் போது கண்டிப்பாலும் கொஞ்சம் பார்த்து தான் பயன்படுத்தணும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இன்னைக்கு ஆண்கள் வந்து உறுப்பை பெரிது பண்ணணுங்கிற ஆசையில் கண்ட கண்ட மருந்துகள், மாத்திரைகள், ஆயின்மெண்ட் இது எல்லாமே அந்த இடத்துல பூசிடுறாங்க. இதில் இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு தவறான செயல்னு பல பேருக்கு தெரியாது. அதனால் ஒரு மருந்தை வாங்கி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அதனுடைய அனைத்து டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக ஆண்களினுடைய மர்ம உறுப்பு பெரிதாக்குறதுக்கு உண்டான செயல்களில் நீங்கள் ஈடுபடும் போது அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. சரி, அறிவியல் ரீதியாக என்ன சொல்லுது? ஒரு ஆணினுடைய மர்ம உறுப்பை பெரிது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். அறிவியலும் இதுதான் சொல்லுது, முடியும். பட் ஆனால் உங்களுடைய இயற்கையாக இருக்கக்கூடிய உறுப்பினை உங்களுக்கு நல்லா எழுச்சி வர வைத்து பெரிதாக ஏற்படுத்தலாமே தவிர, இப்போ உங்கள் பாடிக்கு 6 இன்ச்சு இருக்குது, சில காரணங்களால் அது கொஞ்சம் தொய்வாகி 5 இன்ச்சு ஆகிருக்கு. அதை கொஞ்சம் சில எக்ஸசைஸ், சில ஆயின்மெண்ட் இதை யூஸ் பண்ணி கொஞ்சம் பெரிதுபடுத்தலாமே தவிர, அதாவது இயற்கையாகவே 6 இன்ச்சுக்கு வர வைக்கலாமே தவிர அதையும் மீறி பெரிதுபடுத்த முடியாது. உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, எலுமிச்சை பழத்தை ஆரஞ்சு பழமாக்கலாம், ஆனால் எலுமிச்சை பழத்தை பூசணிக்காய் ஆக்க முடியாது. இன்னைக்கு எல்லாமே விளம்பரங்கள் அப்படிதானே இருக்கு. பூசணிக்காயா மாத்துறதுக்கு தானே விளம்பரம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால நான் எதையும் இதை யூஸ் பண்ணுங்க அதை யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். எதை யூஸ் பண்றதுக்கு முன்னாடியும் அதனுடைய முழு தரவுகளையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். மருத்துவருடைய ஆலோசனை கட்டாயம் தேவை. ஒரு ஆணுக்கு அந்த உறுப்பின் செயல்பாடு எப்படி நிர்ணயிக்கப்பட்டிருக்குதுன்னா, அதாவதுங்க தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறும் அதனினுடைய இரத்த ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரியும் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. சில நேரங்களில் இரத்த ஓட்டத்தில் பிரச்சனை இருந்தாலோ, உணர்வுகள் ஏற்படுறதுல பிரச்சனைகள் இருந்தாலோ உங்களுக்கு உறுப்பு நல்ல எழுச்சி அடையாது. உறுப்பினுடைய தன்மை என்னன்னா, சாதாரண நிலையில் ரொம்ப சின்னதாக இருக்கும். ரொம்ப சின்னதாக இருக்குன்னா சொல்ல போனால் ஒரு சுண்டு விரல் சைஸுக்கு இருக்கும். எழுச்சி நிலையில பிரமிப்பூட்டும் அளவுக்கு 2-3 மடங்கு அளவுக்கு பெரிதாகும். ஸோ 2-3 மடங்கு அளவுக்கு பெரிதாகக்கூடிய அந்த உறுப்பை நாம் சரியான முறையில் எழுச்சி பெற வைத்தாலும், இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பு செய்ய வைத்தாலும் அது மட்டுமே போதும். உங்களுடைய உறுப்பை இருப்பதை விட நல்ல ஒரு தோற்றத்தில் நீளமாக்கலாம், பருமனாக்கலாம், தடிமனாக்கலாம். சரிங்களா? இப்போ உறுப்பு நீளத்திற்கு அறுவை சிகிச்சை மூலம் மட்டுமே உங்களால் ஒரு பிரம்மாண்ட தீர்வை பார்க்க முடியும். இதுக்கு பேரு சிறுத்த உறுப்புன்னு சொல்றது. இது ஒரு பிறவி பிரச்சனை. பிறக்கும் போதே இதை டாக்டர்ஸ் தெரிஞ்சுக்குவாங்க, டயக்னோஸ் பண்ணிக்குவாங்க, சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு சிறுத்த உறுப்பு கம்ப்ளைண்ட் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அறுவை சிகிச்சை மூலமாக அதுக்குரிய விஷயத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரிது பண்ணலான்னு சொல்லுவாங்க. உலகம் முழுவதும் 1% குறைவான மக்கள், 1% 0.5 தான் சொல்கிறாங்க, 1% கூட இல்லை, 0.5 மக்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கும். மற்றபடி எல்லாருக்குமே எந்த அளவில் இருக்கணுமோ அந்த அளவில் சரியாக தான் இருக்கும்.
இப்படி அறுவை சிகிச்சை அவர்களுக்கு மட்டும்தான் ரெக்கமெண்டட். சிறுத்த உறுப்பு ரொம்ப அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்கும், சுண்டு விரல் சைஸை விட குட்டியாக இருக்கும். எழுச்சி நிலையிலேயே நான் சொல்கிறேன், சுருங்கிய நிலையில எல்லாருக்குமே மோஸ்ட்லி சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்கும். அந்த சுருங்கிய நிலைக்கு அப்புறம் அந்த எழுச்சி நிலை அப்போ தான் என்ன ஆகும், 2, 3, 4 மடங்கு அளவுக்கு பெரிதாகும். ஸோ உறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க அதை பெரிதாக்கிறதுக்கு நான் இப்போ சொல்கிற ஒரு 2-3 டிப்ஸை மட்டும் பயன்படுத்துங்க. எடுத்த உடனே அறுவை சிகிச்சைன்னு போயிடாதீங்க, போனாலும் செய்யவும் மாட்டாங்க. சில பேர் அதை செய்யவும் செய்கிறாங்க. அது தேவைப்படாமல் செஞ்சீங்கன்னா பெரிய பக்க விளைவுகளை சந்திப்பீங்க. உறுப்பு பெரிது பண்ண அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒரே விஷயம் அறுவை சிகிச்சை தான். இதர டிப்ஸு ட்ரிக்ஸ் இது எல்லாமே உங்களுடைய உறுப்பை மேலும் எழுச்சி பெற வைக்கிறதுக்கான யுக்திகள் தான். அதில் நான் ஃபஸ்ட்டு எப்பயுமே நான் சொல்கிறது, இதை நான் நிறைய பேருக்கு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. உடல் எடையை குறைக்கிறது. ஒரு ஆண் அவருடைய உறுப்பை பெரிது பண்ண நினைத்தால் உடல் எடையை குறைக்கணும். உடல் எடைனா ஒல்லியாக இருக்கிறவங்க சின்னதாக இருக்குன்னா அவங்க உடல் எடையை குறைக்க தேவையில்ல. ஓவர் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு சின்ன உறுப்பு இருந்தால் அவங்க உடல் எடையை குறைச்சிங்கன்னா ஓரளவுக்கு உறுப்பு பெரிதாகும். நம்மளுடைய உடம்புல கொழுப்பு அதிகமாக தங்கக்கூடிய பகுதி அடிவயிறு. கொழுப்பு போய் ஃபஸ்ட்டு உட்கார்ற இடம் அடிவயிறு தான். ஏன்னா மற்ற இடங்கள்ல அது தங்கறதுக்கான இடங்கள் ரொம்ப குறைவு. அதனால தான் அடிவயிற்றில் போய் தங்கிக்கும். அதுக்கப்புறமேட்டு உடம்புல எல்லா பகுதிகள்லையும் வந்து அன்ஷேப்பில் வந்து அந்த கொழுப்பானது தங்க ஆரம்பிக்கும். அதனால் அடிவயிற்று தசை அதிகமாகும் போது, தொப்பை அதிகமாகும் போது அடிவயிற்றுக்கு கீழே இருக்கிற தசை, அதாவது அந்த உறுப்புக்கு மேலே இருக்கிற அந்த உறுப்பு, அதாவது உறுப்புங்கிறத விட அந்த ஒரு தசைப்பகுதி ஓவரா தசைகளால் கவர் ஆகிடும். இது என்ன பண்ணும்னா உங்களுடைய உறுப்பையும் கவர் பண்ணிக்கும். அதனால் ஓவர் பாடி வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாலும் உறுப்பு சின்னதாக போயிடும். இப்போ ஒருத்தர் ஓவர் ஃபேட்டாக இருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு 5 இன்ச்சு இருக்கிற உறுப்பு இந்த ஓவர் ஃபேட்னால 2 இன்ச் 3 இன்ச் அளவுக்கு தான் தோற்றம் அளிக்கும். இதை நீங்கள் பார்க்கும் போதே தெரிஞ்சுக்கலாம், குண்டாக இருந்தால் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் எக்ஸசைஸ், தீவிரமான உடற்பயிற்சியின் மூலமாக உங்களுடைய உடல் எடையை நல்லா குறைச்சிங்கன்னா, அதாவது குறைக்கிற மீன்ஸ் உங்கள் ஹைட்டுக்கு எவ்வளோ தேவையோ, இப்போ நீங்கள் ஒரு 150 சென்டிமீட்டர் ஹைட்டில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ஹைட்டை 100ஆல் மைனஸ் பண்ணுங்கள். ஸோ 150 மைனஸ் 100 50 kg. 50 kg நீங்கள் இருந்தீங்கன்னா போதுமான அளவு உடல் எடை. இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய உறுப்பு நல்ல பிரம்மாண்டமாகவும் எழுச்சியாகவும் தோற்றத்தை அளிக்கும். சரிங்களா? இதை நீங்கள் பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது ட்ரிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உறுப்பு வந்து பெரிதாகிறதுக்கு ரெண்டாவது ட்ரிக் என்ன அப்படின்னா, ஆண்கள் வந்து நிறைய பேர் இந்த கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாடுறாங்க. இந்த மது, புகை முதலிய விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகிறது. கண்டிப்பாக உறுப்பின் எழுச்சி அது பாதிக்கும். உறுப்பு சின்னதாயிராது. உறுப்பு வந்துச்சுன்னா அது சின்னதும் ஆக்க முடியாது, அது நீங்கள் பிரம்மாண்டமாக பெரிதாக்க முடியாது. பட் எழுச்சியை குறைக்கும், தளர்வாக இருக்கும். அதை ஓப்பனாக சொல்லணும்னா எரெக்ஷன் ஆகாது. புரியுதுங்களா? அதனால பார்க்கறதுக்கு சின்னதாகவே இருக்கும். ஏன்னா உறுப்புனுடைய தன்மையை சுருங்கி விரிகிற தன்மை தான். நார்மல் ஸ்டேஜில் சின்னதாக இருக்கும். அதனால அந்த இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கும் குறியில பாயிற நரம்புகளினுடைய தளர்வை நீக்கிறதுக்கும் நீங்கள் கண்டிப்பாலும் இந்த மது, அதே மாதிரி போதை வஸ்துக்கள் யூஸ் பண்ணுறத ஸ்டாப் பண்ணிடுங்க. இதை ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னாவே போதுமானதாக இருக்கும். இது ஒன்று. அடுத்தது, உறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய ரோமங்களை நீக்குவது, முடிகளை ரிமூவ் பண்ணிடுறது. நிறைய பேருக்கு அவங்களுடைய மர்ம உறுப்பை சுற்றி இருக்கிற முடிகளை நீக்கவே மாட்டாங்க. இது ஒரு அன்ஹெல்தியான செயல். இது ஹெல்தியான செயல் அல்ல, அன்ஹெல்தியான செயல். அந்த இடத்துல வியர்வை தங்கும் போது ஸ்மெல் வரலாம். அதே மாதிரி முடிகள் அதிகமாக வளரும் பொழுது உறுப்பை அது கொஞ்சம் கவர் பண்ணிக்கலாம். அப்போ பார்க்கறதுக்கு, உங்களோட பார்ட்னர் பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ ஒரு 2 இன்ச் அந்த முடியை கவர் பண்ணிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? முடியை அழகாக ட்ரீம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உறுப்பும் நல்ல எழுச்சியாக உங்களுக்கு தோற்றமளிக்கும், இரத்த ஓட்டமும் நல்லா பாயும், நல்ல முறையில் உறுப்பினுடைய தன்மையும் ஏற்படும். அதனால் உறுப்பை சுற்றி இருக்கிற முடிகளை ட்ரிம் பண்ணுங்க, not shave. Shave பண்ணலாமான்னு கேட்பீங்க. நான் முன்னாடியே சொன்னேன், சென்சிட்டிவ் ஏரியா. ஸோ பிளேட் பட்டுச்சுனாவே பிரச்சனை தான். ஸோ ட்ரிம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு.
அடுத்த விஷயம் என்னன்னா, உங்களை நீங்களே பூஸ்ட் பண்ணிக்கிறது. பொதுவாக இந்த கலவி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள வரும்போது அது ஆண்களை பேஸ் பண்ணியே தான் வரும். ஆண்கள் தங்களால் முடியும் என்ற திடமான மனதோடு இருந்தாலே தவிர எத்தனை மருந்துகள் சாப்பிட்டாலும் மாத்திரைகள் சாப்பிட்டாலும் வேஸ்ட். ஆண்கள் என்னால் முடியும், என்னால் நீண்ட நேரம் வச்சுக்க முடியும், என்னோட துணையோட நான் நீண்ட நேரம் இருப்பேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வராமல் என்னால் முடியாது முடியாதுங்கிற மைண்டில் இருக்கும்போது எத்தனை மருந்துகள் சாப்பிட்டாலும் மாத்திரைகள் சாப்பிட்டாலும் எல்லாமே வேஸ்ட். அதனால் ஆண்கள் ஃபஸ்ட்டு தங்களை தாங்களே பூஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுடைய உறுப்பு எழுச்சி அடையும் பொழுது கண்ணாடியில் உங்களுடைய உறுப்பை பாருங்க. ஏன்னா பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நின்றுக்குவாங்க, நின்றுக்கிட்டு மேலேருந்து கீழே உறுப்பை பார்ப்பாங்க. அப்போ உறுப்பு எப்படி தெரியும்னா சின்னதாக தெரியும். ஒரு பால் இருக்குது, பாலை தரையில் வச்சுட்டு நீங்கள் நின்றுட்டு கீழே பார்க்கறதுக்கும் அந்த பாலை உங்களோட கையில் வச்சுட்டு நீங்கள் பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? அதனால் எந்த ஒரு பொருளுமே கண்ணுக்கு நேராக பார்க்கும்போது பெரிதாக இருக்கும், மேலேருந்து கீழே பார்க்கும்போது பொருளுடைய சைஸ் சின்னதாகும். அதாவது பொருள் சைஸ் சின்னதாகாது, நம்ம கண்ணுனுடைய அந்த பார்வை, அந்த கண்ணுடைய தன்மையே அப்படித்தான். அதனால் பல பேர் மேலேருந்து கீழே உறுப்பு பார்த்துட்டு சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அது தவறு. கண்ணாடியில் உங்களின் உறுப்பை பார்த்து நீங்கள் சின்னதாக இருக்கா பெரிதாக இருக்கான்னுட்டு தீர்மானம் பண்ணிக்கணும். கண்டிப்பாக 100க்கு 70% 80% ஆண்களுக்கு கண்ணாடியில் அவர்கள் உறுப்பை பார்க்கும் பொழுது கண்டிப்பாலும் பெரிதான தோற்றத்திலேயே உங்களுக்கு காட்சியாக தெரியும். அதுதான் உங்களுடைய ரியல் உறுப்பு சைஸ். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிக்கலாம். ஓகே, நம்மளுக்கு பெரிதாக தான் இருக்குங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதுவே போதும். அதுவே உங்களுக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும். ஒரு ஆக்டிவாக இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு என்னாலையும் முடியும், எனக்கு ஒரு பெரிய ஒரு உறுப்பு, நானும் நல்லா ஈடுபடுவேங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டே உங்களுக்கு உறுப்பை நல்லா எழுச்சி பெற வைக்கும். ஆக்டிவாக நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுவீங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், இல்லறத்துக்கு தேவையான விஷயம் ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய will power, உங்களால் முடியுங்கிற will power. So இதை மட்டுமே வச்சு உங்களால் இப்போ நான் சொன்ன விஷயங்களை வச்சு உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். சரிங்களா? இது இல்லாமல் சில சூப்பரான டிப்ஸஸ்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில ஆயில் எண்ணெய்களை வச்சு மசாஜ் பண்ணுறதுனால உறுப்பில் பாயக்கூடிய நரம்புகளினுடைய தொய்வை கொஞ்சம் குறைக்கலாம், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கலாம். சில நேரங்களில் ஆண்கள் இந்த கை பழக்கத்தில் ரொம்ப அடிக்ட் ஆகி டெய்லி 2-3 டைம் செய்வாங்க. கைப்பழக்கம் தவறு இல்லை, இட்ஸ் இயற்கையான நிகழ்வு, இயற்கையான செயல். பட் இருந்தாலும் ரொம்ப உறுப்புக்கு கை வச்சு வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது உறுப்பு கொஞ்சம் டயர்ட் ஆகிடும், தொய்வாயிடும், நரம்புகளில் தளர்வு ஏற்படும், ரத்த ஓட்டத்தில் கொஞ்சம் தளர்வுகள் ஏற்படும். அதனால் என்ன பண்ணணும்னா சில எண்ணெய்களை பயன்படுத்தலாம். எண்ணெய்கள் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது கருஞ்சீரக எண்ணெய். சித்தாவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான மற்றும் உடனடி தீர்வினை, உடனடி பலனை, உறுப்பினுடைய நீளத்தை உடனடியாக பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு பொருள்னா இந்த கருஞ்சீரக எண்ணெய். இந்த கருஞ்சீரக எண்ணெய் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். இந்த ஆயிலை ஒரு 4 சொட்டு 5 சொட்டு எடுத்து உறுப்பில் மெல்லிய மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 15 to 30 நிமிஷம் கழிச்சிட்டு வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிடலாம். இதே மாதிரி மல்லிகைப்பூ எண்ணெய் நீங்களே தயார் பண்ணிக்கலாம். சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் ஒரு 10-15 மல்லிகை பூக்களை போட்டு மிதமான சூட்டில் காய்ச்சி எடுத்து அந்த எண்ணெயை ஆற வச்சு பிறகு அதை அப்ளை பண்ணலாம். இந்த மல்லிகைப்பூ எண்ணெய் மற்றும் கருஞ்சீரக எண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் உங்களோட உறுப்பில் கொஞ்சம் தேய்ச்சி மசாஜ் பண்ணுறதுனால உறுப்பில் நல்ல ஒரு புத்துணர்ச்சி, பார்க்கும்போதே ஒரு நல்ல வனப்பாக, நல்ல ஒரு எழுச்சி, ஆரோக்கியமாக நல்ல எரெக்ஷன் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ இதுதான் டிப்ஸு. ஒருத்தர் வந்து என்னுடைய உறுப்பை பெரிது பண்ணணும்னு விரும்பினார்னா அவங்களுக்கு சொல்லக்கூடிய டிப்ஸஸ் இதுதான். ஸோ கண்டிப்பாக இதில் உங்களுக்கு எது ஏற்புடையதாக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பார்த்து பயனடைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.